Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனான பட்டர் சாஃப்ட் சில்க் saree தான் பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருந்தோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டிருந்தனால இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து செகண்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், யாருமே ஒரு கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ சிங்கிள் சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருந்தோம். ரொம்ப சூப்பரா போன ஒரு கலெக்ஷன், சிங்கிள் பீஸ் கூட நம்ம கிட்ட இல்ல. அந்த அளவுக்கு நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் தீபாவளிக்காகவே. ஸோ மெட்டீரியல் பாத்தீங்கன்னா butter soft silk saree material, நல்லா உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். சாரி ஃபுல்லுமே பாருங்க, இந்த கோல்டன் ஜரியிலேயே திலகம் ஷேப்ல புட்டாஸ் வச்சு வந்திருக்கோம். நல்ல ஒரு பெரிய புட்டாசுங்க, சின்னதா கிடையாது. சாரி ஃபுல்லுமே இருக்கும். உங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கும். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரி ஃபுல்லுமே அந்த புட்டாஸ் இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். ஸோ தீபாவளிக்காகவே ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ கிடைக்காதவங்க கண்டிப்பா வீடியோ பார்த்தோன்னே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சாரியோட பிளவுஸ் போர்ஷன். இதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துரும். ஸோ இது வந்து பல்லு போர்ஷன், நல்ல ஒரு ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கும். இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ரிச் லுக்ல இருக்கக்கூடிய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் நம்ம சாய்டெக்ஸ்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மீனாட்சி பச்சையில உங்களுக்கு ஒரு அரக்கு கலருங்க, ஒரு மெரூன் கலர் மாதிரி ஒரு காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான சாரீங்க. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த டார்க் பாட்டில் கிரீன்ல இந்த கோல்டன் ஜரி பார்டர் பாருங்க. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட்ல இருக்கும். கண்டிப்பா இந்த சாரி இந்த ரேட்ல நீங்க எத்தனை ஊர் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம கொடுத்துருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ. இந்த புட்டா வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்ல எல்லாம் கிடையாதுங்க, சாரி ஃபுல்லுமே இருக்கும். இந்த கோல்டன் ஜரி புட்டா பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே வரும். சூப்பரான கலெக்ஷன்ஸ், தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து செகண்ட் டைம் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் கிடைக்காது. கண்டிப்பா வீடியோ பார்த்தோன்னே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும்.
Blouse with blouse collections. Blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. சாரியோட rate 550 with free shipping. சூப்பரான ஒரு மயில் கலருங்க. உங்களுக்கு மயில் கழுத்து கலர் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, அதுல வந்து உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி புட்டாஸ் பாருங்க, அட்டகாசமா இருக்கு. சாரி வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும். சேம் அதே லுக் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்க பட்டு சாரி எல்லாம் வந்து 30,000 40,000 கொடுத்து வாங்குற ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து 550 ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சாரியுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுத்துருக்கோம். சிங்கிள் சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். சூப்பரான சாரி கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம போட்டிருக்கோங்க. கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நிறைய பேர் லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா 4 சாரி 5 சாரி அந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல. ஸோ அதுக்காகவே நம்ம வந்து இப்போ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு வித் ஒரு ராமா கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட்ல இருக்கு. ஸோ சிங்கிள் கலர்ல வராது, நல்ல ஒரு டபுள் ஷேட்ல இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு பட்டர் சாஃப்ட் சில்க் சாரீங்க. நல்ல ஒரு சாஃப்டா இருக்கு. இங்க பாருங்க. ஸோ நம்ம Sai Texல டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். அதுவுமே இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் அதுவுமே இந்த ரேட்ல நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம Sai Tex சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரேட்ல எல்லாம் எங்குமே கிடைக்காதுங்க. கண்டிப்பா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். ஸோ அதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு டபுள் ஷேடட்ல இருக்கு பாருங்க. இது சாரியோட பல்லு போர்ஷன். சாரியோட rate 550 with free shipping. மயில் கிரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இந்த கலர் காம்பினேஷன்ல நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஸோ மயில் கிரீன்ல வந்து உங்களுக்கு ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். சாரி பாருங்க, சூப்பர் ஷைனிங்கா இருக்கு. ஸோ இப்போ ட்ரெண்டிங்கா இருக்கிற பர்பிள் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர்ல பிளவுஸுமே வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ்.
சாரியோட rate 550 with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பர்பிள் வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல போட்டு நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. வாங்கியிருந்தவங்க கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சூப்பரான ஒரு பட்டர் சாஃப்ட் சில்க்ல இருக்குங்க மெட்டீரியல். உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரா வரும். இது அப்படியே நிற்கும் உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸ் வந்துடும். ஸோ பிளவுஸ்லயுமே இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்திருக்கு கோல்டன் ஜரியில. நல்ல ஒரு கிராண்டான பட்டு சாரி கலெக்ஷனுங்க. பல்லு போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். ஃப்ளோரசன்ட் கிரீன் வித் ஒரு ராமா கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த கோல்டன் சாரி புட்டாஸ் பாருங்க. அதே ராமா கிரீன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் இருக்கும். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு டபுள் ஷேடட்ல இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு ஒரு ரிச் லுக்ல இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா. சாரியோட ரேட் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சாரி வந்து உங்களுக்கு பட்டர் சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் இருக்கும். ரொம்ப ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். நல்ல ஒரு ரிச் லுக்ல இருக்கக்கூடிய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தீபாவளி ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.